ஒட்டுமொத்த இந்தியாவையும் பரபரப்புக்குள்ளாக்குற மாதிரி, அதிர்ச்சிக்குள்ளாக்குற மாதிரியான ஒரு சம்பவம் டெல்லியில நடந்திருக்கு. ஆறு ஐம்பத்தி ரெண்டுக்கு இந்த சம்பவம் பதிவாகி இருக்கு. ஒரு கார் வெடிச்சு சிதறுது. மக்கள் நடமாட்டம் அதிகமாக இருக்கிற, வாகன நெரிசல் அதிகமாக இருக்கிற செங்கோட்டை பிரதேசத்துல ரெட் ஃபோர்ட் சொல்லப்படுற டெல்லியில இருக்கிற ரெட் ஃபோர்ட்ல செங்கோட்டையில இந்த சம்பவம் பதிவாகி இருக்கு. இதுவரைக்கும் வெளிவந்திருக்கிற தகவல்களின் அடிப்படையில் எட்டு தொடக்கம் பதிமூன்று பேர் உயிரிழந்திருக்கிறாங்கன்றது உறுதி செய்யப்பட்டிருக்கு. இருபதுக்கும் அதிகமானவர்கள் காயமடைஞ்சிருக்கிறாங்க. இந்த சம்பவம் சம்பந்தமா இதுவரைக்கும் என்ன தகவல்கள் வெளிவந்திருக்கின்றதை இந்த வீடியோல பார்த்துடலாம். டெல்லியில இருக்கிற செங்கோட்டை என்றது மிக முக்கியமான ஒரு இடம். மக்கள் நடமாட்டம் அதிகமாக இருக்கிற, வாகன நெரிசல் அதிகமாக இருக்கிற ஒரு இடம், ஒரு சுற்றுலா தலமும் கூட. இதையும் தவிர அரசியல் ரீதியிலையும் மிக முக்கியமானது. ஒவ்வொரு வருஷமும் குடியரசு தினம் கொண்டாடப்படுற சந்தர்ப்பத்தில் வந்து அந்த இடத்துல போய் சுதந்திர தினம் கொண்டாடப்படுற சந்தர்ப்பத்தில் பிரதமர் தேசிய கொடி ஏற்றதும் நாட்டு மக்களுக்கு உரையாற்றதும் அந்த இடத்துல நடக்கிறது வழமையானது. அரசியல் ரீதியில முக்கியமான ஒரு இடம். அதையும் தாண்டி பொதுமக்கள் சன நெரிசல் அதிகமாக இருக்கிற ஒரு இடம். அந்த இடத்துல தான் ஒரு கார் வெடிச்சு சிதறுது. ஹையூண்டாய் ஐ டுவெண்ட்டி கார் வந்து மெதுவாக நகர்ந்து போய் கொண்டிருக்கு. சிக்னல்ல, ரெட் சிக்னல்ல நிப்பாட்டப்பட்டு ஒரு சில செகண்ட்களுக்குள்ள அது வெடிச்சு சிதறி இருக்குன்னு சொல்லி முதல் கட்ட விசாரணைக்கு பிறகு இப்ப இந்திய பாதுகாப்பு தரப்பு போலீஸ் உயர் அதிகாரிகள் ஊடகங்களுக்கு தகவல் சொல்லியிருக்கிறாங்க. இந்த கார் வெடிச்சு சிதறினதுக்கு பிறகு பக்கத்தில் இருந்த வாகனங்களுக்கும் தீ பரவி இருக்கு. அதிகமான வாகன நெரிசல் நிலவர ஒரு பிரதேசம் என்ற அடிப்படையில் மற்ற ஒரு சில கார்களும் தீப்பற்றி எரிஞ்சிருக்கு. இது வரைக்கும் பதிமூன்று பேர் உயிரிழந்திருக்கிறாங்க. இந்த உயிரிழப்பு எண்ணிக்கை அதிகரிக்கலாம் சொல்லி இப்ப சந்தேகிக்கப்படுது. ஹாஸ்பிட்டல்ல வந்து நிறைய பேர், இருபதுக்கும் அதிகமானவங்க சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருக்கிறாங்க. இந்த சம்பவம் நடந்ததுக்கு பிறகு உள்துறை அமைச்சர் அமித் ஷா வந்து அவசரமான ஒரு ஆலோசனை கூட்டத்தை பாதுகாப்பு தரப்போட நடத்தி இருக்கிறார். எல்லா கோணங்களையும் விசாரணைகள் நடத்தப்படுது. உண்மை என்னவோ அது கண்டுபிடிக்கப்படும். பொதுமக்களுக்கு எதையும் மறைக்காம நாங்கள் வெளிப்படுத்துவோம் சொல்லி உள்துறை அமைச்சர் அமித் ஷா ஒரு வாக்குறுதியை கொடுத்திருக்கிறார். அமித் ஷாவோட பிரதமர் நரேந்திர மோடி போன்ல பேசியிருக்கிறார் என்ற தகவல் வெளிவந்திருக்கு. என்ன நடந்திருக்குன்னு சொல்லி கேட்டறிஞ்சு கொண்டிருக்கிறார். பாதிக்கப்பட்ட மக்களோட நாங்கள் இருப்போம் சொல்லி பிரதமரும் ஒரு இரங்கல் செய்தியையும் வெளியிட்டிருக்கிறார். காங்கிரஸ் எம்பி ராகுல் காந்தியும் அதே மாதிரி பாதிக்கப்பட்ட மக்களோட நாங்கள் எப்பவுமே இருப்போம் என்ற மாதிரியான ஒரு அனுதாபத்தை, இரங்கலையும் தெரிவிச்சிருக்கிறார். விசாரணைகளுக்குன்னு சொல்லி என்ஐஏ, தேசிய புலனாய்வு பிரிவு விசாரணை அதிகாரிகள் அந்த இடத்துக்கு போயிருக்கிறாங்க. தடயவியல் நிபுணர்கள் உடனடியாகவே அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறாங்க. இதையும் தவிர இருபதுக்கும் அதிகமான ஆம்புலன்ஸ்கள் அந்த இடத்துக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருக்கு. உயிரிழப்பு எண்ணிக்கை இன்னும் அதிகரிக்கலாம் சொல்லி அஞ்சப்படுது. அந்த இடத்தை சுற்றி பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டிருக்கு. இந்த சம்பவம் நடந்திருக்கிற டெல்லியில மட்டும் கிடையாது, மற்ற மாநிலங்கள்லையும் பாதுகாப்பு தீவிரப்படுத்தப்பட்டிருக்கு. மெட்ரோ ரயில் நிலையம், விமான நிலையம் உட்பட பல இடங்கள்லையும் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டிருக்கு. இந்த சம்பவம் நடந்திருக்கிற இடமும் கூட மெட்ரோ ரயில் நிலையத்துக்கு நுழைவாயில் பிரதேசத்துக்கு பக்கத்துல தான் இந்த கார் வெடிச்சு சிதறி இருக்கின்ற தகவலும் வெளிவந்திருக்கு. இந்த கார் சம்பந்தமா ஒரு தகவல் வெளிவந்திருக்கு. இந்த காரினுடைய உரிமையாளர் சொல்லப்படுற ஒரு நபர் வந்து அரெஸ்ட் பண்ணப்பட்டிருக்கிறார். நான் அவற்றை நடத்தப்பட்ட விசாரணைகளுக்கு பிறகு அவர் சொல்லியிருக்கிறார், இந்த காரை நான் வச்சிருந்தேன், ஆனா சில வருஷங்களுக்கு முதல்லேயே வேற தரப்புக்கு விற்பனை செய்திருக்கிறேன், அந்த காரோட இப்போதைய உரிமையாளர் நான் கிடையாது என்ற வாக்குமூலத்தை அவர் கொடுத்திருக்கிறார். இந்த சம்பவம் நடந்த நேரத்தில் அந்த காரினுடைய உரிமையாளர் யாருன்றதை தேடியும் விசாரணைகள் நடந்து கொண்டிருக்கு. இந்த நபர் யாருக்கு காரை விற்பனை செய்திருக்கிறார், இப்ப யாருடைய பேர்ல அந்த கார் பதிவு செய்யப்பட்டிருக்கு, போலியான இலக்க தகட்டோடு இருந்ததா என்ற அடிப்படையிலையும் விசாரணைகள் நடக்குது என்ற மாதிரி என்டிடிவி செய்தியில குறிப்பிடப்பட்டிருந்தது. இந்த சம்பவம் நடந்த நேரத்துல அந்த காருக்குள்ள மூன்று பேர் பயணம் செய்திருக்கிறாங்க சொல்லி சம்பவத்தை நேர்ல கண்டவங்க சொல்லியிருக்கிறதாவும் இந்திய ஊடகங்கள்ல ஒரு தகவல் வெளிவந்திருக்கு. அந்த மூன்று பேரும் யாருன்றதை பற்றின எந்த ஒரு தகவலும் தெரியாது. இந்த சம்பவம் ஒரு சதி முயற்சியா இல்லாட்டி சாதாரணமான நடந்திருக்கிற சம்பவமா என்றதை பற்றின ஒரு தெளிவான உறுதியான தகவல் இதுவரைக்கும் தெரியாது. பொதுவாக இந்த மாதிரியான ஒரு சம்பவம் நடக்கிற சந்தர்ப்பத்தில் வந்து அது ஒரு சதி முயற்சியா இருக்குமா இருந்தா ஏதாவது அமைப்புகள் முன் வந்து பொறுப்பேற்கிறது வழமையானது. ஆனா இதுவரைக்கும் இந்த வீடியோவை நான் ரெக்கார்ட் பண்ணும் வரைக்கும் அந்த மாதிரியான எந்த ஒரு செய்தியையும் எங்கேயும் பார்க்க முடியல. விசாரணைகள் நடந்து கொண்டிருக்கு. உண்மை என்னன்றது வெளிச்சத்துக்கு வரும் என்ற வாக்குறுதியும் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்தியாவை சேர்ந்த ஒரு ஜேர்னலிஸ்ட் பிபிசிக்கு எழுதியிருக்கிற ஒரு விஷயம் என்ன சொன்னா, ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு காலகட்டத்தில் எப்படி ஒரு உச்சகட்ட பரபரப்பு டெல்லியில மும்பையில நிலவி இருந்ததோ அதே மாதிரியான ஒரு பரபரப்பை இந்த சம்பவம் ஏற்படுத்தி இருக்கின்றது. இது ஒரு பிளாஸ்டா, ஒரு குண்டுவெடிப்பா, இல்லாட்டி இதுக்கு பின்னால் ஏதாவது சம்பவங்கள் இருக்கா, ரகசியங்கள் இருக்கான்றது இதுவரைக்கும் உறுதிப்படுத்தப்படாட்டியும் டெல்லி மும்பையை பொறுத்த வரைக்கும் அதே மாதிரியான ஒரு பதற்றமான சூழலை இது உருவாக்கி இருக்கு என்ற மாதிரி இந்தியாவை சேர்ந்த அந்த ஜேர்னலிஸ்ட் பிபிசிக்கு எழுதியிருந்ததையும் பார்க்க முடிஞ்சது. இந்த சம்பவங்களோட தொடர்பு படுத்தி இந்திய ஊடகங்கள்ல பேசப்படுற இன்னும் ஒரு மிக முக்கியமான விஷயம் இருக்கு. கடந்த ஒரு சில நாட்களுக்குள்ள கிட்டத்தட்ட நாலு தொடக்கம் ஏழு பேர் அரெஸ்ட் பண்ணப்பட்டிருக்கிறாங்கன்ற ஒரு பரபரப்பான செய்தி. பல இடங்கள்லையும் குண்டு தாக்குதல் நடத்துறதுக்கு தயாரான சந்தர்ப்பத்தில் இவங்க அரெஸ்ட் பண்ணப்பட்டிருக்கிறாங்க. வெடி பொருட்கள் அதிகமா மீட்கப்பட்டிருக்கின்ற செய்தியும் இதோட சேர்த்து பேசப்படுது. இந்த மாதிரி கைது செய்யப்பட்டிருக்கிற நபர்கள்ல டாக்டர்ஸும் இருக்கிறாங்க என்றதும் மிக முக்கியமானது. ஒரு மருத்துவ கல்லூரியில நடத்தப்பட்ட சோதனையில ஒரு டாக்டரோட லொக்கர்ல இருந்து வெடிபொருட்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்ற செய்தி வெளிவந்திருக்கு. இதையும் தவிர ஏகே ஃபார்ட்டி செவன் துப்பாக்கி கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு, மூன்று கைக்குண்டுகள் மீட்கப்பட்டிருக்கு. இன்னும் ஒரு இடத்துல நடத்தப்பட்டிருக்கிற சுற்றி வளைப்புல வந்து ஒரு டாக்டர் தன்னுடைய வீட்டை ரூமை வந்து லேபா பயன்படுத்தி இருக்கிறார். அந்த வீட்டுக்குள்ள இருந்து அதிகமான ரசாயன பொருட்கள், வெடிபொருட்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்ற செய்தியும் உறுதிப்படுத்தப்பட்டிருக்கு. அவரோட சம்பந்தப்பட்டிருக்கிற நபர்கள்னு சொல்லி ஒரு சில டாக்டர்ஸ் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. இன்னும் ஒரு சிலரை தேடி விசாரணைகள் நடந்து கொண்டிருக்கு. ஆப்கானிஸ்தானோட சம்பந்தப்பட்டிருக்கிற நபர்களோட அந்த டாக்டர்னு சொல்லப்படுற நபர் தொடர்பில் இருந்தார் என்ற தகவல் உறுதி செய்யப்பட்டிருக்கு. சைனாவில் எம்பிபிஎஸ் பட்டப்படிப்பை பூர்த்தி செய்திருக்கிற ஒரு நபர் தான் இந்த மாதிரி கைது செய்யப்பட்ட நபர்கள் இருக்கிற ஒருவர் என்றதும் தெரிய வந்திருக்கு. இந்த மாதிரியான செய்திகள் வெளிவந்த பின்புலத்துல வந்து இது அரசியல் ரீதியாகவும் பார்க்கப்படுது. வழமை போல இனவாத ரீதியான ஒரு விஷயமாகவும் இந்தியாவில் மட்டும் இல்லாம சோசியல் மீடியால இந்தியாவில் மட்டும் இல்லாம மற்ற நாடுகள்லையும் இது வேற விதமாகவும் பரவுறதுக்கு ஆரம்பிச்சிருக்கு. குறிப்பா யூகே பொறுத்த வரைக்கும் ஒரு இனவாதி என்று சொல்லி எப்பவுமே அடையாளப்படுத்தப்படுற இனவாதிகளுக்கு சம்பந்தமா ஆதரவான கருத்துக்களை சொல்லிக் கொண்டிருக்கிற குடியேற்றவாசிகளுக்கு எதிராக எப்பவுமே போராட்டம் நடத்தி கொண்டிருக்கிற டொமி ராபின்சன் அந்த அரசு பண்ணப்பட்ட நபர்களுடைய போட்டோவை போட்டு இதுதான் உலகத்தில் நடந்து கொண்டிருக்கு, மக்களே விழிச்சு கொள்ளுங்கன்ற மாதிரி ஒரு பதிவை வந்து போட்டிருக்கிறார். ஆனா தொடர்ச்சியான விசாரணைகள் நடந்து கொண்டிருக்கு. ஒரு பக்கம் இந்த மாதிரியான ஒரு சில நபர்களுடைய கைதுகள் நடக்குது, வெடிபொருட்கள் துப்பாக்கிகள் கண்டுபிடிக்கப்பட்டது, கார் வெடிச்சு சிதறி இருக்கிற சம்பவம் டெல்லியில பதிவாகி இருக்கு. ஆனா இதுவரைக்கும் உறுதிப்படுத்தப்பட்ட தகவல்கள் சொல்லி எதுவுமே வெளிவரல. இதுக்கு பின்னால் ஏதாவது சதி முயற்சி இருக்கா, ஏதாவது நோக்கத்துக்காக இந்த சம்பவம் நடத்தப்பட்டதா, இல்லாட்டி சாதாரணமா நடந்திருக்கிற சம்பவமா என்றது இதுவரைக்கும் தெரியாது. இதுக்கு முதல்ல இந்தியாவுல பதிவான ஒரு சம்பவம் இதுல வந்து நினைவுபடுத்தலாம்னு சொல்லி, அந்த சம்பவத்தை நினைவுபடுத்தலாம்னு சொல்லி நினைக்கிறேன். ராமேஸ்வரம் கெஃபேன்னு சொல்லி ஒரு இடத்துல வந்து ஒரு சம்பவம் நடக்குது. சிலிண்டர் வெடிச்சு சிதறினதுன்னு சொல்லி இந்திய ஊடகங்கள் குறிப்பிட்டிருந்தது. அதுக்கு பிறகு அது பயங்கரவாத தாக்குதல் என்ற மாதிரி தகவல் வெளிவந்திருந்தது. ஆரம்பத்துல சிலிண்டர் வெடிச்சு சிதறினது பயங்கரவாத தாக்குதல் என்று சொல்லி அடையாளப்படுத்தப்பட்டிருந்தது. இந்த சம்பவத்திலையும் அதே மாதிரியான ஒரு விஷயமா இது இருக்குமா, இல்லாட்டி சாதாரணமான ஒரு சம்பவமா இருக்குமான்றது இது வரைக்கும் தெரியாது. அப்படியா இருந்தாலும் பதிமூன்று பேருடைய உயிர்கள் காவு கொள்ளப்பட்டிருக்கின்றது இப்போதைக்கு உறுதிப்படுத்தப்பட்டிருக்கு. இந்த சம்பவத்தை நேர்ல கண்டவங்க விவரிக்கிற நேரத்துல மூன்று தடவை சத்தங்கள் கேட்டது, வெடிச்சத்தங்கள் கேட்டதுன்னு சொல்லி ஒரு தகவலை குறிப்பிட்டிருக்கிறாங்க. கார் தீப்பற்றி எரியுது, பக்கத்துல இருந்த வாகனங்களுக்கும் அது பரவி இருக்கு. செங்கோட்டையில நூறு மீட்டர் தூரம் வரைக்கும் பாகங்கள் சிதறி இருக்கு. மூன்று தடவை இந்த வெடிச்சத்தங்கள் கேட்டது என்றதுக்கு பின்னால அதை பற்றியும் சில நேரங்களில் விசாரணைகள் நடத்தப்படலாம். தீ பரவனதுக்கு பிறகு மற்ற கார்களும் வெடிச்சதால் ஏற்பட்டிருக்கிற சத்தமா இல்லாட்டி வேற ஏதாவது சத்தமான்றது இது வரைக்கும் தெரியாது. உடல்கள் சிதறி கிடந்த காட்சிகளை நாங்கள் நேரடியாக கண்டம் என்ற தகவலையும் ஒரு சில நபர்கள் குறிப்பிட்டிருக்கிறாங்க. உடல் பாகங்கள் எல்லா இடங்கள்லையும் சிதறி கிடந்தது. சாதாரணமான ஒரு வெடிப்பு சம்பவம் தீ பரவல் என்றதையும் தாண்டி இதுல வந்து வேற ஏதாவது இருக்கலாம் என்ற விதத்திலையும் இந்திய ஊடகங்கள்ல வந்து இது பேசப்பட்டிருக்கு. இந்த சம்பவத்தை நேரில் கண்டவங்களினுடைய சாட்சியங்கள் அடிப்படையாக கொண்டும் சிசிடிவி காட்சிகளை உதவியாக கொண்டும் இப்ப விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. அந்த இடத்துக்கு தடயவியல் நிபுணர்கள், தேசிய விசாரணை பிரிவினுடைய அதிகாரிகள், உயர் போலீஸ் அதிகாரிகள் எல்லாருமே அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறாங்க. அந்த இடத்துக்கு வந்து பாதுகாப்பு கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த இடத்துக்குள்ள யாருமே நுழையாத அடிப்படையில வந்து பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டிருக்கு. மக்கள் வந்து அந்த இடத்துல இருந்து யாராவது தப்பி ஓடுறதை தடுக்கிற விதத்திலையும் இந்த மாதிரியான ஒரு பாதுகாப்பு கொடுக்கப்பட்டிருக்கலாம் என்ற மாதிரி கருத்துக்களை சொல்லி இருக்கிறதையும் பார்க்க முடியுது. அந்த இடத்துல மட்டும் இல்லாம ஒட்டுமொத்தமா இந்தியாவினுடைய பல மாநிலங்களையும் தொடர்ச்சியா பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டிருக்கின்ற செய்திகள் தான் வெளிவந்து கொண்டிருக்கு. டெல்லியில மட்டும் இல்லாம இந்த சம்பவம்ன்றது இந்தியாவினுடைய பல இடங்கள்லையும் ஒரு உச்சகட்டமான பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கு. விசாரணைகள்ல என்னெல்லாம் தெரிய வரும்ன்றதை நாங்க பொறுத்திருந்து பார்க்கலாம். தொடர்ச்சியான விசாரணைகள் நடந்து கொண்டிருக்கு. இதுக்கு பின்னால் இருக்கிற பல தகவல்கள் அடுத்து வர போற ஒரு சில மணித்தியாலங்களுக்குள்ள வெளிவரும். என்ன நடக்கும்ன்றதை நாங்க பொறுத்திருந்து பார்க்கலாம்.